எல்லோருக்கும் வணக்கம். நூலகத்தில் புத்தகங்கள் தாளம் போட, கவிஞர்கள் கைதட்ட இந்த கவிதை அரங்கேற்றம். நான் திருமூலர் பேசுகிறேன். நிர்மூலமாக்கப்பட்ட மனித மனங்களுக்கு உயிர் மூலம் ஊட்ட வந்த திருமூலம் நான். நிர்மூலமாக்கப்பட்ட மனித மனங்களுக்கு உயிர் மூலம் ஊட்ட வந்த திருமூலம் நான். மூலத்தை பற்றி கவலைப்படாமல் முடிவை நோக்கி காத்திருப்பவர்களிடையில் மூலத்தை பற்றி கவலைப்படாமல் முடிவை நோக்கி காத்திருப்பவர்களுக்கு இடையில் மூலாதாரத்தை பாய்ச்ச வந்த அபூர்வ மூலிகை நான். காயத்தை மாயமாக வர்ணித்த புலவர்கள் உண்டு, காயத்திற்கு மருந்து தடவிய மருத்துவர்கள் உண்டு. காயத்திலேயே கோயில் எழுப்பி வழிபாடு தொடங்கிய மூலமூர்த்தி நான் தான். காயத்திலேயே கோயில் எழுப்பி வழிபாடு தொடங்கிய மூலமூர்த்தி நான் தான். ஆதிக்கு மூலத்தை தேடுவதோ தெய்வீகம், இது எனது கேள்வி. ஆதிக்கு மூலத்தை தேடுவதோ தெய்வீகம், இது எனது கேள்வி. ஆதிக்கு மூலத்தை உணர்வதே ஆன்மீகம், இதுவே எனது முடிவு. மூலத்திற்கு முலாம் பூசி மதிப்பு கூட்டினாலும் பித்தளைகள் பல் இழைக்கும். மூலத்திற்கு மூலா முலாம் பூசி மதிப்பு கூட்டினாலும் பித்தளைகள் பல் இழிக்கும். நானோ தங்கத்திற்கே மதிப்பு கொடுக்க வந்த தந்திரக்காரன் நான். மெட்டுக்கு பாட்டெழுதும் மலிவான காலத்தில், மெட்டுக்கு பாட்டெழுதும் மலிவான காலத்தில், வெறும் துட்டுக்கு பாட்டெழுதும் திக்கற்ற காலத்தில் என்ன பாட்டு வரும்? நானோ பேரின்ப வீட்டிற்கு பாட்டுச்சாவி தந்தவன். நானோ பேரின்ப வீட்டிற்கு பாட்டுச்சாவி தந்தவன். பட்டினில் ஆடை நெய்தோம், ஆனால் பட்டினியை நெய்தவர் யார்? பட்டினில் ஆடை நெய்தோம், ஆனால் பட்டினியை நெய்தவர் யார்? இல்லந்தோறும் கல்வி விளக்கேற்றினோம், இங்கு பள்ளிகளை இருட்டாக்கியவர் யார்? இல்லந்தோறும் கல்வி விளக்கை ஏற்றினோம், இங்கு பள்ளிக்கூடங்களை இருட்டாக்கியவர் யார்? வானத்து மீன்களை அளந்தோம், நம்மில் மனச்சுவர்களை கட்டியவர் யார்? பசி தீர விவசாயம் கண்டோம், ஐயோ விளை நிலங்களை துண்டு போட்டவர் யார்? மலைகளின் உச்சியில் கொடியை நாட்டினோம், ஆனால் மண்ணுக்குள் மனிதத்தை புதைத்தவர் யார்? அவர்தான் திங்கள் போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமழை போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் என்ற வரிசையில் மந்திரம் போற்றுதும் திரு மந்திரம் போற்றுதும் என்று சொல்ல தவறியவர். அவரை நைய புடைக்கவே அவரை நைய புடைக்கவே நயமாக புடைக்கவே இங்கே எனது அவதாரம். அவரை நைய புடைக்கவே நயமாக புடைக்கவே இங்கே எனது அவதாரம். கருமூலம் கண்ட திருமூலர் என்னை, கருமூலம் கண்ட திருமூலர் என்னை கருவறைக்குள் அடைத்து விட்ட சதியை என்னென்பேன். கருவறைக்குள் அடைத்து விட்ட சதியை என்னென்பேன். இடையன் எனக்கு ஞானம் பிறக்க கூடாதா? இடையன் எனக்கு ஞானம் பிறக்க கூடாதா?
என்னை ஏன் வடக்கிலிருந்து இறக்குமதி செய்தீர்கள்? நான் பச்சை தமிழன்தான் என்பதை நிரூபிக்க வந்திருக்கின்றேன். மழித்தலும் நீட்டலும் வேண்டாம் என்று துறவிக்கு இலக்கணம் கூறிய வள்ளுவருக்கும், மழித்தலும் நீட்டலும் வேண்டாம் என்று துறவிக்கு இலக்கணம் கூறிய வள்ளுவருக்கும் சடங்குகளை உண்மையாகவே பரிகசித்த எனக்கும் பெரிய பேதம் இருப்பதில்லை. நானோ சைவத்திற்குள் அடக்கப்பட்டேன். நானோ சைவத்திற்குள் அடக்கப்பட்டேன். தெருக்கள் தோறும் திருவை தேடுவதால் திருடர்கள் உற்பத்தி, திருவோடும் உற்பத்தி. தெருக்கள் தோறும் திருவை தேடுவதால் திருடர்கள் உற்பத்தி, திருவோடும் உற்பத்தி. மதங்கள் தோறும் ஆட்சேர்ப்பு நடப்பதால் வன்முறைகள் உற்பத்தி, குண்டுகளும் உற்பத்தி. ஆன்மீகத்தின் அடையாளமாக இதோ நிற்கிறேன் திருமூலன். ஆன்மீகத்தின் அடையாளமாக இதோ நிற்கிறேன் திருமூலன். சித்த அறிவியலின் அடையாளமும் நான் தானே, ஏன் மறந்தீர்? சித்த அறிவியலின் அடையாளமும் நான் தானே, ஏன் மறந்தீர்? பஞ்சினில் நூலெடுத்து ஆடை தந்தவர் மத்தியில், பஞ்சினில் நூலெடுத்து ஆடை தந்தவர் மத்தியில், பனை ஓலையில் நூலெடுத்து திருமந்திரம் எழுதிய சுந்தரநாதன் நான். பனை ஓலையில் நூலெடுத்து திருமந்திரம் எழுதிய சுந்தரநாதன் நான். சமயச் சடங்குகளில் வாழாமல் மூழ்கி போனவர்களை, சமயச் சடங்குகளில் வாழாமல் மூழ்கி போனவர்களை ஆன்மீக அருளினால் வாழ்விக்க வந்த சித்தன் நான். இருட்டுக்குள் சிக்கி கிடக்கும் சாதிய சமூகத்தை, இருட்டுக்குள் சிக்கி கிடக்கும் சாதிய சமூகத்தை உருட்டி போட்டு சமத்துவம் பேசிய சுடரொளி நான். உருட்டி போட்டு சமத்துவம் பேசிய சுடரொளி நான். இதுவரை ஆண்டவனை மட்டுமே எதிர்பார்த்திருந்தேன். இதுவரை ஆண்டவனை மட்டுமே எதிர்பார்த்திருந்தேன். இன்று அதிகாரத்தை எதிர்பார்க்க வேண்டிய கட்டாயம். இன்று அதிகாரத்தை எதிர்பார்க்க வேண்டிய கட்டாயம். குமரியில் வள்ளுவருக்கு சில வள்ளுவர் சிலைக்கு வெள்ளி விழா. குமரியில் வள்ளுவர் சிலைக்கு வெள்ளி விழா. என் சிலைக்கு எப்போது அடிக்கல் நாட்டு விழா? என் சிலைக்கு எப்போது அடிக்கல் நாட்டு விழா? நன்றி, வணக்கம்.